ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ லைவ்ல கமருதீன் பார்வதி இவங்க ரெண்டு பேர் பிரச்சனை போயிட்டு இருக்குங்க. காலையில இந்த கேடு கட்ட கேங்கு நாலு பேர் என்ன பண்ணாங்க, திவ்யா பத்தி பேசிட்டு இருந்தாங்க. இப்போ பார்வதி கமருதீன் இவங்க ரெண்டு பேருக்குள்ளே பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. என்ன பிரச்சனைனாக்கா, அதாங்க அந்த தலை டாஸ்க்கு. கமருதீன் வந்து அந்த இந்த டாஸ்க்ல, அந்த கிளாக் டாஸ்க்ல செகண்ட்ஸ்க்கு நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கமருதீன் போவார் இல்லையா, செகண்ட் டைமே கமருதீன் போவார் இல்லையா, அந்த பிரச்சனை. இப்படி சில பிரச்சனைகள்லாம் கமருதீன் தலையை உருட்டுறாங்க பார்வதி. ஆனா இந்த பிரச்சனையை வச்சு ரொம்ப ஸ்பேஸ் எடுக்கிறது யாருன்னாக்கா நம்ம அமித் தான். பார்வதியினுடைய குற்றச்சாட்டு என்ன, கமருதீன் மேல பார்வதிய குற்றச்சாட்டு என்னன்னாக்கா, அந்த செகண்ட்ஸ்ல நான் போயிருப்பேன், உன்னாலதான் நான் போல, உனக்கோசம் தான் நான் விட்டு கொடுத்துட்டேன் அப்படின்னு புலம்புறாங்க இல்லையா. அது கமருதீனுக்கு சுத்தமா பிடிக்கல. எனக்கோசம் நீ விட்டு கொடுத்துட்டியா, அப்படிலாம் கிடையாது, நீ விட்டுலாம் கொடுக்கலையே, நான் யாரா இருந்தாலும் பேசியிருப்பேன்னு கமருதீனுடைய வாதம். இப்படியே இவங்க ரெண்டு பேருக்குள்ள இந்த பிரச்சனையே போயிருக்கு. கமருதீன் என்ன சொல்றப்பல ஒரு கட்டத்துக்கு மேல, ஏமா உன்னால நான் எவ்வளோ கேஸ் வாங்கியிருக்கிறேன், எவ்வளோ பிரச்சனைக்கு நான் உன் கூட நின்று இருக்கேன், ஒரு பிரச்சனைக்காக நீ என் கூட இருந்திருக்கியா, லிவிங் ஏரியால உனக்கோசரம் நான் சப்போர்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணி எத்தனை முறை நாமினேஷன் ஆயிருக்கிறேன், எத்தனை முறை வந்து ஒஸ்ட் பிளேயர் ஆயிருக்கிறேன், உன் கூட சேர்ந்துன்னு நான் எவ்வளவு கெட்ட பேர் வாங்கியிருக்கிறேன், ஒரு முறையாவது எனக்காக நீ லிவிங் ஏரியால பேசியிருக்கியா, ஒரு முறையாவது எனக்காக நீ வந்து எந்த பிரச்சனையாவது பேசியிருக்கிறியா அப்படின்ற மாதிரி கேட்கிறாப்ல. கமருதீனுக்கு எல்லாமே தெரியுதுங்க. என்ன தெரிஞ்சு என்ன பிரயோஜனம், கர்மம் காதலிச்சு தொலைச்சிட்டோம், இதுக்கு மேல என்ன பண்றது அப்படி அவரு ஒரு ஸ்டேஜ்ல போறாரு. இருந்தாலும் பார்வதி என்ன பண்றாங்க, கமருதீனை நோண்டிட்டே இருக்கிறாங்க. அந்த கேப்டன்ஷிப் ஜெயிச்சது, கேப்டன்ஷிப் என்னங்க, என்னதான் கண்டென்ட்டுக்கு காதலனா இருந்தாலும் ஒரு காதலன் ஜெயிக்கிறானாக்கா ஒரு காதலன் ஜெயிக்கிறானாக்கா ஒரு காதலிக்கு எவ்வளவு சந்தோஷம் இருக்கணும். அது எதனா இருந்ததுங்களாங்க. கமருதீன் அந்த தலை டாஸ்க்ல ஜெயிக்கும் போது பார்வதி என்ன அழுது புலம்புனாங்க, நான் தோத்துட்டேனே நான் தோத்துட்டேன்னு அந்த தலை ரூம்ல எவ்வளவு நேரம் வந்து படுத்துட்டு இருந்தாங்க, எவ்வளவு நேரம் அழுதுட்டு இருந்தாங்க. கமருதீன் அப்ப என்ன பண்ணாரு, ஸ்பேஸ் கொடுத்துட்டு சரி ரிலாக்ஸ் ஆயிட்டு வரட்டும் அப்படின்ட்டு எவ்வளவு ஜென்டில்மேனா நடந்தாரு. ஆனா இந்த பார்வதி அதாவது வந்து யாரும் ஜெயிக்கக்கூடாது, நானே ஜெயிக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க பண்ணிட்டு போயிருக்காங்க. கமருதீன் கேட்குற கேள்வி எல்லாம் கரெக்டு தாங்க. என்னைக்குன்னா என்னைக்காவது எனக்கோசரம் நீ நின்று இருக்கிறியா, என்னைக்காவது என் பிரச்சனைக்கு நீ வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கிறியா, என்னைக்காவது என்னைக்காவது எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருக்கிறியா அப்படின்ற மாதிரி பல கேள்விகள் பல கேள்விகள் கேட்குறாரு. ஆனால் அந்த அம்மா கிட்ட இந்த கேள்விக்கெல்லாம் பதிலே கிடையாது. அவங்க என்ன சொல்றாங்க, ஏடி நான் இதை பேசுங்கிறேன், அவன் எங்கெங்கேயோ போறான் பாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இந்த அம்மானால நான் எவ்வளோ பெரிய கேஸ்லாம் நான் வாங்கியிருக்கிறேன், கொஞ்சம் நெஞ்ச கேஸாக வாங்கியிருக்கேன், எவ்வளோ பிரச்சனைக்கு நான் மாட்டியிருக்கேன், அன்னைக்கு கொடுத்த பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸு நான் எல்லா வேலையும் செஞ்சேங்க, வீட்டில் இருக்கிற எல்லா வேலையும் செஞ்சேன், அதனால தான் எனக்கு பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்க. பார்வதிக்கு நானாக்கா அந்த டான்ஸ் மேரத்தானில் நம்மளுக்கு பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கலையே, அந்த பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்காத காரணம் இந்த வந்து செகண்ட் இந்த செகண்ட்ஸில் நிற்காது தான் காரணம் அப்படின்னு அவங்க நினைச்சுன்னு கமருதீனை போட்டு உருட்டு உருட்டுன்னு உருட்டிட்டு இருக்காங்க. கமருதீனோட பிரச்சனையில ஓவர் ஸ்பேஸ் எடுக்கிறதே வந்து இந்த அமித் தாங்க. கமருதீனோட மனசு கேட்காம எப்பவுமே சில நேரத்துலலாம் கனிக்கிட்ட அட்வைஸ் கேட்பா போல, அதுக்கு ஏற்ற மாதிரி கனிக்கிட்ட வந்து இப்போ என்னக்கா இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கன்வின்ஸ் கனிக்கிட்ட அட்வைஸ் கேட்டுட்டு இருக்காப்புல. கனியை வந்து கனி வந்து அட்வைஸ் பண்றாங்க, இந்த மாதிரி இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதை பார்த்துட்டு அமித் வந்து செம்ம காண்டாயிடுது, என்னடா இது, இவன் வந்து நம்ம கிட்ட பேசுவான்னு பார்த்தாக்கா கனிக்கிட்ட போய் பேசிட்டு இருக்கானே அப்படின்ட்டு.
அமித் வந்து என்ன பண்றாரு, கனிக்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது கமருதீனை கூப்பிடுறாரு. கூட்டு போயிட்டு கூட்டு போயிட்டு டேய் நீங்களே பேசி முடியுங்களாண்டா, ஏன்டா மூணாவது மனுஷங்களுக்கெல்லாம் போய் பேசிட்டு இருக்க இதை பத்தி அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அமித் நீ மோசமான பிளேயர் தான்பா, எல்லாரும் உங்ககிட்ட வந்து அட்வைஸ் கேட்கணும், உங்ககிட்ட வந்து புலம்பணும், அவங்களுக்கு யார் தேவையோ அவங்களுக்கு அந்த நேரத்துக்கு யாரோ போய் பேசுறாப்புல, அதை கூப்பிட்டு போய் கெடுக்கிற பத்தியா, ஸ்பேஸ் உனக்கு கொடுக்கணுன்றதுக்கோசம் கூப்பிட்டு வச்சு பேசுற பத்தியா, நீ அங்க நிக்கிற. பார்வதி என்ன சப்போர்ட் பண்றாருப்பா இந்த அமித், ஏ அவ புலம்பல் தானடா அது அப்படின்றாரு. உடனே கமருதீன் சொல்றாரு, வாய் பொத்துப்பா, உனக்கு அந்த பிரச்சனை வந்தாதான் உனக்கு தெரியும், நீ வாய் பொத்து அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாப்புல, உனக்கு வந்தாதான் அந்த பிரச்சனை தெரியும் அப்படின்ற மாதிரி அமித்தை மூஞ்சில வச்ச மாதிரி சொல்லிடுறாப்புல. அவரு ரெண்டுத்தையும் முடிக்கிறார், வாயையும் முடிக்கிறார், வேற எதையும் முடிக்கிறாரு. அதுக்கப்புறம் வினோத் வந்து உட்காராரு. ஏன் மச்சான் இந்த மாதிரி நீ கேப்டன்ல ஜெயிச்சினாக்கா அவ சந்தோஷம் தான்டா பண்ணோம், ஏன் அவ சந்தோஷப்பட மாட்டேன்றா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்கிறாரு. ஆனா சூப்பர் ஒரு டைலாக் சொல்றாருங்க, இவங்கெல்லாம் வந்து இவங்களுக்கெல்லாம் வந்து வேலை வெட்டி இல்லாதனாலதான் இவங்க ரெண்டு பேரும் உட்காந்து இதை பத்தி பேசிட்டு இருக்காங்க, வேலை இருந்துச்சுன்னா இதெல்லாம் பத்தி பேசிட்டு இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வினோத் வந்து ஒரு சூப்பர் டைலாக் அடிக்கிறாரு. அது என்னவோ உண்மைதான், இங்க வேலை வெட்டிலாம் இருந்தாக்கா இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருப்பாங்க, அவங்க வேலை அவங்க பார்த்துட்டு போயிட்டு இருப்பாங்க. ஸோ இப்படி போயிட்டு இருக்குங்க பார்வதி கமருதீன் பிரச்சனை இப்படி போயிட்டு இருக்கு. இந்த ரெண்டு பேருடைய பிரச்சனை ஓவர் ஸ்பேஸ் எடுக்கிறது வந்து அமித், அதுக்கப்புறம் சாண்ட்ரா, இவங்க ரெண்டு பேருமே இந்த பிரச்சனையில அவங்க ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னாக்கா கொஞ்சம் அவங்க ஸ்பேஸ் கொஞ்சம் எடுத்துக்கிறாங்க. ஓகே மக்கள், அடுத்த லைவ்ல உங்களை சந்திக்கிறேன். நன்றி மக்களே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.